எல்லோருக்கும் வணக்கம். சுவாமி விவேகாநந்தரின் பொன்மொழி ஒன்றினை பார்க்கலாம். All the powers in the universe are already ours. இந்த உலகத்தில் இருக்க எல்லா சக்திகளும் நமக்கு நம்முடையதே. இந்த உலகத்தில் இருக்கும் எல்லா சக்திகளும் நம்முடையதே என்று சுவாமி vivekananda கூறுகிறார். அவர் அதன்படி வாழ்ந்தவர். அவர் மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு மனிதராக இருந்தார். அமெரிக்காவில் ஒரு கூட்டத்தில் பேசும் பொழுது அவர் முதல் இரண்டு வார்த்தைகளை கேட்டு உடனே எல்லா மக்களும் எழுந்து நின்று கரகோஷம் செய்தார்கள். முதல் இரண்டு வார்த்தைகள். அந்த இரண்டு வார்த்தைகள் என்ன? சகோதர சகோதரிகளை என்று அங்குள்ள அனைவரையும் அவர் தனது சகோதரர்களாகவும் சகோதரிகளாகவும் அழைத்தார். அப்படி யாரும் பொதுவாக அழைப்பதில்லை. ஆனால் அவர் முதன் முதலில் உள்ளன்புடன், உள்ளத்தில் உள்ள முழுமை அன்புடன் அங்குள்ள அனைவரையுமே பார்த்து சகோதரர்கள் சகோதரிகளை பாவித்து அவர் அழைத்ததால் அதன் அழைப்பு அனைவருடைய உள்ளத்திலையும் பாதித்து அனைவரையும் எழுந்து நின்று கரகோஷம் செய்தனர். எனவே அத்தகைய சக்தி படைத்தவர். அன்பு என்னும் சக்தியினை அவர் உள்ளத்தில் நிரம்பியவர், அன்பால் நிரம்பியவர். அன்பு தான் சக்தி. அன்பு தான் உள்ளத்தில் உள்ள அன்பு தான் நமக்கு சக்தியை கொடுக்கும். எனவே இது உலகத்தில் முழுவதும் அன்பினால் நிரம்பியது. அந்த அன்பு நம்ம உள்ளத்தில் நிறையும் பொழுது நமக்கு சக்தி பிறக்கிறது. அன்பு நமது உள்ளத்தில் நிறையும் பொழுது நமக்கு ஒரு சக்தி பிறக்கிறது. அப்படி அளப்பரிய அன்பினால் தான் அவருக்கு அளப்பரிய சக்தி கிடைத்தது. இந்த உலகம் உள்ள சக்திகளும் எல்லாமே நம்முடையவை என்கிறார் சுவாமி vivekananda. ஏனென்றால் அவர் அத்தகைய சக்தியை அறிந்தவர். நாமும் அதுபோல் ஆகவிட்டாலும் நம்மால் முடிந்தவரை நமது உள்ளத்தில் அன்பினால் நிரப்புவது நல்லது. நம்மால் முடிந்தவரை நமது உள்ளத்தை அன்பினால் நிரப்புவது நல்லது. எவ்வளவு சக்தி கிடைக்கிறதோ அவ்வளவு சக்தி கிடைக்கட்டுமே, இதில் எந்தவித தவறும் இல்லை. உள்ளத்தை அன்பினால் நிரப்புங்கள், சக்தியுடன் வாழுங்கள் என்கிறார் சுவாமி vivekananda. அவர் மேலும் சொல்கிறார், It is we who have put our hands in front of our eyes and cry it's dark. நாம் தான் நமது கண்களின் முன்னே கைகளை வைத்துக்கொண்டு இருட்டாக இருக்கிறது என்று அழுது கொண்டிருக்கிறோம் என்கிறார் சுவாமி vivekananda. உண்மைதான். நமது அறியாமை நமது கண்களை மறைக்கிறது. நமது அறியாமை நமது கண்களை மறைக்கிறது. எனவே நாம் இருட்டாக இருக்கிறது செய்கிறோம். ஆனால் உண்மையில் இருட்டு அல்ல. நமது கைகளால் நமது கண்களை மறைத்துக்கொண்டு இருட்டாக இருக்கிறது என்று சொல்லிக்கொண்டால் இதற்கு யாரையும் குற்றம் குறை சொல்ல முடியாது, இறைவனையும் குறை சொல்ல முடியாது. இறைவன் நமக்கு எல்லா அருளையும் எல்லா நேரங்களிலும் எல்லா வெளிச்சத்தையும் தந்து கொண்டிருக்கிறார். நாம் தான் கண்களை மூடிக்கொண்டு ஆகா இருட்டாக இருக்கிறது என்று புலம்பிக் கொண்டிருக்கிறோம். அந்த இருந்து வாருங்கள், உங்களது அறியாமையிலிருந்து வெளியே வாருங்கள் என்கிறார் சுவாமி vivekananda. நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.